Welcome to Lanka Today news. இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் எச்சரிக்கை முழக்கம். ரஷ்ய விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல். மயிர் கூச்செறியும் காணொலியை வெளியிட்டது உக்ரைன். புலம்பெயர்தல் தொடர்பில் கனடா முன்வைத்துள்ள சட்டம் மூலம். உக்ரைன் விவகாரம். புடினுடனான பேச்சுக்கு பின்னர் ட்ரம்ப் விடுத்துள்ள எச்சரிக்கை. பாகிஸ்தான் சீனாவுக்கு சிக்கல். ஐந்தாம் தலைமுறை சக்தி வாய்ந்த போர் விமானங்களை உருவாக்கும் இந்தியா. காசாவில் இஸ்ரேல் கொடூர தாக்குதலில் ஐம்பத்தி ஐயாயிரத்தை நெருங்கும் பலி எண்ணிக்கை. சீனாவில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி இரண்டாக பதிவு. இனி விரிவான செய்திகள். சீனாவில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலை நான்கு நாற்பத்தி மூன்று மணியளவில் இந்திய நேரப்படி ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி இரண்டாக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் முப்பத்தி மூன்று புள்ளி எழுபத்தி மூன்று டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் எண்பத்தி ஒரு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது டிகிரி கிழக்கு தீர்ச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கொடூர போர் நடைபெற்று வருகிறது. இதில் ஹமாஸ் ஆயுத குழு மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக கூறி அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் ஓராண்டுக்கு மேலாக தொடர்ந்தும் கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களில் பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஐயாயிரத்தை தாண்டி இருக்கிறது. காசாவில் இஸ்ரேல் இன்று நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் ஹமாஸ் போராளிகள் உட்பட இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி பத்தாக அதிகரித்திருக்கின்றது. இந்தியா ஆயுத சண்டையை மீண்டும் தொடங்கினால் நாங்கள் பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இசாக் தார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்டு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக இந்தியா தெரிவித்தது. துல்லியமாக இந்த தாக்குதலில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாக இந்தியா தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பாகிஸ்தான் இராணுவம் இந்திய எல்லையில் அத்துமீறி துப்பாக்கிச் சூடு நடத்திய நிலையில் இதற்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருக்கின்றது. கடந்த மாதம் ஏழாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரையான நான்கு நாட்கள் ஆயுத சண்டை நடைபெற்றது. பின்னர் இரு நாட்டின் இராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் இதனைத் தொடர்ந்து சண்டை நிறுத்தப்பட்டது. இந்த சண்டை நிறுத்தம் இன்னும் நடைமுறையில் உள்ள நிலையில் இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை சஸ்பெண்ட் செய்திருந்ததுடன் இந்த முடிவிலிருந்து பின்வாங்கவில்லை. இது தொடர்பில் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இசாக் தார் கருத்து தெரிவித்துள்ளார்.
மேலும் தெரிவித்த அவர், சண்டை நிறுத்தம் இன்னும் நடைமுறையில் உள்ளதுடன் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு தரப்புகளிலும் இருந்தும் படைகளை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே என்னுடைய கருத்தின்படி புதிய சண்டைக்கு வாய்ப்பு இல்லையெனினும் இந்தியா ஆயுத சண்டையை மீண்டும் தொடங்கினால் நாங்கள் பதிலடி கொடுப்போம். நாங்கள் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளோம், ஆனால் அதற்காக விருப்பப்படவில்லை. பயங்கரவாதம், சிந்து நதி நீர் பிரச்சினை உள்ளிட்ட மற்ற பிரச்சினைகள் தொடர்பாக கூட்டு பேச்சுவார்த்தையை பாகிஸ்தான் நாடுகிறது. சிந்து நதி நீர் பிரச்சினையை சஸ்பெண்ட் செய்ய முடியாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனின் சமீபத்திய ட்ரோன் தாக்குதல் மற்றும் ஈரான் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் ஒரு நல்ல உரையாடல் நடந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்குள் உக்ரைனின் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து ரஷ்யா விமான நிலையங்கள் மீதான சமீபத்திய தாக்குதலுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று புடின் தன்னிடம் கூறியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்த தொலைபேசி அழைப்பு உடனடி அமைதிக்கு வழிவகுக்காது என்றும் ட்ரம்ப் ஒரு சமூக ஊடக பதிவில் எச்சரித்திருக்கின்றார். இரு தலைவர்களும் ஈரான் குறித்தும் விவாதித்திருக்கின்றனர். மேலும் புடின் அந்த நாட்டுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு உதவ முடியும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த சட்டம் ஒன்றை கொண்டுவர கனடா அரசு திட்டமிட்டு வருகிறது. சில புகலிட கோரிக்கையாளர்களை கட்டுப்படுத்துதல் மற்றும் புலம்பெயர்தல் பரிசீலிப்பதை நிறுத்த அதிகாரிகளுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குதல் தொடர்பிலான ஒரு சட்டமூலத்தை கனடா அரசாங்கம் முன்வைத்திருக்கிறது. கனடாவின் புலம்பெயர்தல் அமைச்சரான லீனா டயப் கூறும்பொழுது, வலிமையான எல்லைகள் சட்டமானது திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்படும் குற்றங்களையும் சட்டவிரோத போதைப் பொருள் மற்றும் ஆயுதங்கள் நாட்டுக்குள் நுழைவதை கட்டுப்படுத்துவதையும் நாட்டின் புலம்பெயர்தல் அமைப்பின் ஒருமைப்பாட்டை அதிகரிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் அமெரிக்காவுடனான கனடாவின் பகிரப்பட்ட எல்லையை கண்காணிக்க காவல்துறையினருக்கு அதிக அதிகாரம் அளிக்கப்பட உள்ளது. இன்னொரு முக்கிய விடயம், இந்த சட்டம் கனடாவில் ஒரு வருடத்திற்கு மேலாக தங்கியிருப்பவர்கள் புகலிடம் கோருவதை தடுக்கக்கூடும். அதாவது கனடாவுக்கு வந்தவர்கள் பதினான்கு நாட்களுக்குள் புகலிடம் கோரி விண்ணப்பிக்க வேண்டும். அப்படி விண்ணப்பிக்காமல் ஒரு வருடத்துக்கு மேல் கனடாவில் தங்கியிருப்பவர்கள் அதற்கு பின் புகலிடம் கோர தடை விதிக்கப்படுவதுடன் அவர்கள் நாடு கடத்தப்படவும் வாய்ப்புள்ளது எனவும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்பினை வலுப்படுத்தக்கூடிய ஸ்டெல்த் போர் விமானமான அட்வான்ஸ் டு மீடியம் கம்பாட் ஏர்கிராப்டுக்கு இந்தியா பச்சை கொடி காட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதிகாரத்துவ செயல்முறை மந்தமானாலும் தொழில்நுட்ப தடைகளாலும் தாமதப்படுத்தப்பட்ட இந்த ஸ்டெல்த் போர் விமானம் தொடர்பான தகவல்கள் தற்பொழுது மீண்டும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நீண்ட காலமாக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனமே போர் விமானங்களை உருவாக்குவதில் ஏகபோக உரிமைகளை கொண்டிருந்தது.
ஆனால் தேஜாஸ் போர் விமானங்களை வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் ஆயுதப்படைகளுக்குள்ளேயே சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமன்றி விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் அரசு நடத்தும் நிறுவனத்தின் மந்தமான போக்கை பகிரங்கமாக விமர்சித்திருந்தார். எச் ஏ எல் நிறுவன வரலாற்றில் முதல் முறையாக இந்த இந்திய அரசாங்கம் தனியார் துறை நிறுவனங்களையும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களுடன் சமமாக போட்டியிட அழைத்திருக்கின்றது. இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் புதிய செயல்பாட்டு மாதிரிக்கு ஒப்புதல் அளித்ததன் மூலம் Tata advanced system, L and T, Adani defence மற்றும் மஹிந்திரா ஏரோஸ்பேஸ் உள்ளிட்ட தனியார் துறை ஜாம்பவான்களுக்கு தங்கள் சிறப்பை நிரூபிக்க இது வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. டிஆர்டிஓவின் ஒரு பிரிவான ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி ஏஎம்சிஏவின் மேம்பாட்டை மேற்பார்வையிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் ஜே டுவெண்டி மற்றும் பாகிஸ்தானின் ஜே டென் சி எஸ் போர் விமானங்களுக்கு இந்தியாவின் பதிலடியாக ஏஎம்சிஏ இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரவிருக்கும் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானமான இது சூப்பர் குரூஸ் திறனை பெருமைப்படுத்தும் எனவும் ஆஃப்டர் பர்னர்கள் இல்லாமல் சூப்பர் சோனிக் வேகத்தில் பறக்கும் திறனை கொண்டிருக்கும். இது முன்னூற்றி அறுபது டிகிரி சூழ்நிலை விழிப்புணர்வு, மேம்பட்ட வானவியல் மற்றும் உள்ளேயே சேமிக்கப்பட்ட ஸ்மார்ட் ஆயுதங்களையும் கொண்டிருக்கும். ஏஎம்சிஏ உடன் இணைந்து உள்நாட்டு போர் விமான என்ஜின் காவேரி என்ஜின்களை மீண்டும் உருவாக்கும் பணியில் இந்தியா ஈடுபட்டுள்ளது. வெளியான தகவல்களின் அடிப்படையில் உண்மையான விமான நிலைமைகளின் இயந்திரத்தின் செயல்திறனை சோதிக்க ரஷ்யாவின் சோதனைகள் நடந்து வருகின்றன. சோதனைகள் வெற்றி பெற்றால் இந்த இயந்திரம் கட்டக் போன்ற ஸ்டெல்த் ட்ரோன்களை மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் ஏஎம்சிஏயின் எம் கே டூ வகைகளையும் கூட பூர்த்தி செய்ய முடியும் என்றே நம்பப்படுகிறது. ரஷ்யாவின் பெலையா, ஒலன்யா, யாகிலெவா, இவானோயா, அமூர் ஆகிய ஐந்து விமானப்படை தளங்கள் மீது உக்ரைன் ராணுவம் கடந்த இரண்டாம் தேதி ஒரே நேரத்தில் ட்ரோன்கள் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரஷ்ய விமானங்கள் அழிக்கப்பட்டதாக உக்ரைன் தெரிவித்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ட்ரோன்களை பாரவூர்தியில் ஏற்றிச் செல்வதை காட்டும் காணொலியை உக்ரைன் படை தரப்பு வெளியிட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் பவுட்டினா, அதாவது சிலந்தி வலை என உக்ரைன் பெயர் வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ட்ரோன்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்திகள் ரஷ்ய விமானப்படை தளங்களுக்கு அருகில் சென்றதும் பறப்பை மேற்கொண்டதாக ரஷ்ய படை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஒரே எஃப்வி ட்ரோன்களை தயாரிக்க நாற்பதாயிரம் மட்டுமே செலவாகும். இந்த ட்ரோன்கள் மூலம் நான்காயிரம் கோடி மதிப்புள்ள அதிநவீன போர் விமானங்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் நூற்றி பதினேழு ட்ரோன்களை தாக்குதலுக்கு பயன்படுத்தி இருக்கிறது. இவை தற்கொலை ட்ரோன்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.